தமிழகத்துக்கு காவிரி நீர் கிடைக்காததற்கு திமுக காங்கிரஸ் கட்சிகள் தான் காரணம் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே.வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சை மக்களவைத் தொகுதியில் தமாக வேட்பாளர் நடராஜன், இடைத்தேர்தல் வேட்பாளர் ஆர். காந்தி ஆகியோரை ஆதரித்து ஜி.கே.வாசன் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், காவிரியில் கர்நாடகா ஒரு சொட்டு கூட தண்ணீர் தரமாட்டோம் என்று மதசார்பற்ற ஜனதா தளம் கூறிக்கொண்டிருக்கும் நிலையில் அதற்கு காங்கிரஸ் சமரசம் வீசி வருவதாக தெரிவித்தார்.
ஈட்டவர் பெருந்தலைவர் காமராஜ், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு சொட்டி கூட தண்ணீர், காவிரி தண்ணீரை கொடுக்க மாட்டேன் என்று சபதமேற்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிற தேவகவுடா மற்றும் அவரது மகன் குமாரசாமிக்கு சமரசம் வீட்டும் கட்சியாக காங்கிரஸ் கட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைக்கு தமிழகத்திலே முறையாக தண்ணீர் கிடைத்திருக்க வேண்டும். கிடைக்காததற்கு காரணம் காங்கிரஸ் ஜனதா தளம் தான் என்பதை இந்த நேரத்திலே நான் பகிரங்கமாக குற்றம் சாட்ட விரும்புகிறேன். நண்பர்களே, அதற்கு மறைமுகமாக மட்டுமல்ல, வெளிப்படையாக பதவிக்காக துணை போகும் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் இந்த தருணத்திலே குறிப்பிட விரும்புகிறேன்.